வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அது அதனுடைய வரிசையில சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு முக்கியமா. இந்த பதிவுல அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய நாட்கள்ல இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முத முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுலையும் ஆன்மீகம் சம்பந்தமான சில விளக்கங்கள், குறிப்புகள், அடுத்து ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் தெய்வ வழிபாடு எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, முக்கியமா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, எங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களு நீங்க கொடுக்கின்ற ஒவ்வொரு லைக்குக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஊக்குவிப்பாக நான் அடுத்தடுத்து உங்களுக்காக நான் என்ன பதிவுகள் போடணும், உங்களுடைய மா வாழ்க்கையில சில மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறதுக்கு உண்டான அந்த ஊ லைக் பட்டனை போட்டிங்கன்னா உங்க எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும் அடுத்தடுத்த பதிவுகள் போடுவதற்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த அங்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மீன ராசியிலிருந்து அஷ்டம அஷ்டம இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இது ஒரு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமான ஒரு நாட்கள் தான். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள், நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து நாட்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த மேஷ ராசியிலேயே இடம் பெற போறாரு இந்த செவ்வாய் பகவான். இந்த இப்போ பெயர்ச்சி ஆகின்ற அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த sevvai peyarchi. இந்த குரோதி வருடத்துல, இந்த தமிழ் வருட குரோதி வருடத்துல இந்த வருடத்திற்குண்டான அரசன் அந்த செவ்வாய் அங்காரகன். அந்த அங்காரகனே ஆட்சி பெறும்போது அரசனே ஆட்சி பெற போறாரு. இனிமேல் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நாற்பத்தைந்து நாட்கள் நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தருணங்களும், நீங்க எதற்காக இத்தனை நாள் வாழ ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே நடப்பதற்கு உண்டான ஒரு சாத்திய கூறுகள் இருக்கக்கூடிய நேரம்தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பயிற்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் தரக்கூடிய பலன்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள், நான் கடந்த பதிவுல நிறைய பதிவுல சொல்லியிருப்பேன், சிம்மம்னு சொன்னாலே சிங்கம் அப்படி கர்ஜிக்கின்ற ஒரு ந நபர்களாக தான் இருப்பாங்க. அதே சமயத்துல ஆளுமை மிக்கக்கூடிய ஆளுமை திறமை இருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா அந்த சிம்ம ராசி அன்பர்களை கேட்டு பார்த்தாதான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க. சிம்மமாவது மகமாகுது, எங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை இன்னும் தீர்ந்த பாடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஒரு நாட்கள், இந்த நாற்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா மிக அருமையான நாட்கள். இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய வேலைகள் அதிகமாக இருக்க போகுது.
அதே சமயத்துல உங்களுடைய பத்தாம் இடத்துல அந்த சூரியன், உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த சூரியனோட சேர்ந்து சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் ஒரு பன்னிரெண்டு நாட்கள் மிக விரைவாக உங்களுக்கு பலன்களை அள்ளி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. என்ன சிம்ம ராசி நேயர்களே, நீங்க ரொம்ப தயாரா இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு நாட்களுக்காக தான் நாங்க காத்துட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்காதா? எங்களுக்கு தொழில் செய்யும் போது நிறைய கடன்னால நாங்க அவதிப்பட்டுட்டு இருந்தோம். அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எனக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஏற்றுமதி ஒரு தொழிலே பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா, ஒரே ஒரு எக்ஸ்போர்ட் எனக்கு ஆர்டர் கிடைச்சா போறோம், நான் இந்த கடன் எல்லாத்தையும் அடைச்சிருவேன், அதற்குண்டான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லோருக்குமே சரி, தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லோருக்குமே சரி, எந்த ஒரு வாய்ப்புக்காக நீங்க காத்துட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு வாய்ப்பு வரக்கூடிய தருணமாக தான் இந்த அங்காரகன் பெயர்ச்சி இருக்க போகுது. எந்த அதாவது அந்த பாக்கியஸ்தானத்துல போறாரு. அந்த பாக்கியஸ்தானத்துல இருந்து அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்து சுகஸ்தானத்தை நான்காம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய உங்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு அங்காரகனாக தான் இருக்க போது. அதே சமயத்துல உங்களுக்கு மக்களாகப்பட்ட அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த அரசன் அள்ளி கொடுக்கக்கூடிய பரிசுகள் நிறைய ஏராளம் தாராளம் தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல இந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயாகப்பட்டவர் வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மகிழ்ச்சியை தர போறாரு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த டார்கெட் பாத்தீங்கன்னா மிக கடினமா இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம வேலையே செய்யக்கூடாதுன்னு நம்ம கம்பெனில நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறாங்க அப்படின்னு உங்களுக்கே தெளிவா தெரியுது. ஆனாலும் அந்த வேலையை விட முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த sevvai peyarchi ஆகும்போது பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க போறீங்க, அந்த வேலையை விடுவீங்க, அடுத்த வேலை உங்களுக்கு அடுத்த ஒரு பதினஞ்சு நாள்லயே காத்துட்டு இருக்குது. அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம், அடுத்து பாத்தீங்கன்னா பதவியெல்லாம் கிடைக்க கிடைப்பதற்கு இது நாள் வரைக்கும் இந்த கம்பெனில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த பதவிக்கு உண்டான ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இருக்காது. மேனேஜர் தான் பேரு, ஆனா அங்க பாக்குற வேலை எல்லாமே நானு அசிஸ்டன்ட் மாதிரி, எதை பியூன் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஆஃபீஸ் பாய் லெவலுக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காலகட்டமும் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு அமைஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா பதுங்கிட்டு இருக்கிறீங்க, புலியாகப்பட்டது பதுங்குற பதுங்கிட்டு இருக்குது. அடுத்து என்ன செய்ய போகுது, பாயக்கூடிய ஒரு நிலைமைக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. உங்களுடைய சிங்கம் அப்படியே உள்ளுக்குள்ள பதுங்கிட்டு இருக்குது. என்னைக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரத்துல நீங்க பாயக்கூடிய அளவிற்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய நிலைமை தலைகீழாக மாறப்போகுது. எந்த அளவுக்கு நீங்க ஒரு ஏற்றத்தை எதிர்பார்த்து இருந்தீங்களோ, ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து இருந்தீங்களோ, அந்த அதிர்ஷ்டமும் ஏற்றமும் வரக்கூடிய நாட்களாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்க போகுது. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல பாத்தீங்கன்னா மிக விரைவாக குடும்பத்துல நிறைய பேர் பிரிஞ்சிருப்பீங்க. விவாகரத்து வரைக்கும் போய் வக்கீல் அங்க போய் கோர்ட்ல கேஸ் பதிவு பண்ற அளவுக்கு வரைக்கும் வந்தாச்சு. ஆனாலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீங்க ஒரு முடிவு எடுக்காத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரத்திற்கு வரப்போறீங்க. சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்துல கணவன் மனைவியும் ஒன்று சேரும் போதுதான் அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும் போது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு மனசுல காத்துட்டு இருந்ததோ அந்த மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள் விலக போகுது. நீங்க எதிர்பார்த்த ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது. இந்த அரசன் ஆட்சி பெறும் போது நீங்க எதிர்பார்த்த இது நாள் வரைக்கும் வீடு பார்த்துருப்பீங்க, நிறைய வீடு பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வீடு பா வாங்குறதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது வீடு நீங்க பார்த்தாச்சு கடந்த காலகட்டத்துல. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இப்போ அடுத்த ஒரு ஜூன் மாதத்துல ஒரு வீடு பார்க்க போறீங்க, அடுத்த நிமிஷமே புக் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்புகள் கூடி வரப்போகுது, சொல்ல தேவையே கிடையாது. சிம்ம ராசி அன்பர்கள் திருமணத்திற்கு தயாராக இருக்கிறீங்க. ஆனாலும் அந்த திருமண வாய்ப்புல உங்களுக்கு தடைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய ஜாதகப்படி சில தடைகள் இருந்துகிட்டு இருக்குது. அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பது நாட்கள் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் மிகுந்த அக்கு ஆர்வத்தோடு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நீங்க செய்கின்ற ஒவ்வொரு முதலீடுலையும், ஏன்னா அந்த செவ்வாயாகப்பட்டவர் இப்போ உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல வந்ததுனால உங்களுடைய முதலீடு இரட்டிப்பாக போகுது. அதே சமயத்துல அந்த முதலீடு சரியா அப்படின்னு நீங்க ஒரு கவனமா செய்யணும். அதற்கு உங்க ஜாதகத்தை நீங்க முழுமையா ஆய்வு செய்துக்கோங்க. ஏன்னா தொழில்னு வரும்போது சில பிரச்சனைகள் வெளிநாட்டுல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதலீடு செய்யும் போது உங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கணும். அதே சமயத்துல வேலையில வேற வேலையில சேர போறேன், எனக்கு இந்த வேலை சூட் ஆகுமா அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வெளிநாடு வாழ் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாற்றங்கள் நடைபெறக்கூடிய ஒரு நேரம். அதை உங்க ஜாதகத்தை பார்த்து ஆய்வு செஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்திப்படி பலன்கள் சின்னதா மாறுபடும். உங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும்.
ஆனா அதே சமயத்துல வெளியூர்ல வாங்கக்கூடிய யோகமா இருக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்து கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கும். ஆனா அந்த பூர்வீக சொத்துல அனுபவிக்க முடியாத ஒரு நேரமாக இருக்கும். அந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதை முழுமையா உங்க ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு முழு வளர்ச்சி ஒண்ணு காத்துட்டு இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த இதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.